ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இதில் உள்ள பொருள்கோள் வகையை தேர்க அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை, இதில் இருக்கக்கூடிய பொருள்கோள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், ஆற்று நீர் பொருள்கோள். இதனுடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை சுரந்தார் துறந்தார் துணை, இதில் உள்ள பொருள்கோளுடைய வகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தாப்பிசை பொருட்கோள். சரியா? இந்த லைனை கொடுத்துட்டு என்ன பொருட்கோள் அப்படின்னு கேட்டாங்கன்னா தாப்பிசை பொருட்கோள். ஓகேவா? இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பர்கான் வற்றல் மறந்தளிர் தற்று. இதில் உள்ள அணியை வந்து சுட்டுக அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரியா? அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மல மறந்தளிர் தற்று, இதில் உள்ள அணியை சுட்டுக, இதில் என்ன அணி வந்து இருக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி, இல் பொருள் ஓமணி, வேற்றுமை அணி, நிரல் நிறை அணி. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. அன்பகதில்லா உயிர் வாழ்க்கை வன்கார்பான் வற்றால் மறந்தளித்தற்று, இதில் உள்ள அணியை சுட்டுக. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இல் பொருள் ஓமை அணி. சரியா? இந்த லைனை கொடுத்துட்டு என்ன அணின்னு கேட்கலாங்க. இல் பொருள் ஓமை அணி. ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க. அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய் என்று கூறியவர் யார்? ஓகே, அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாடம் செய்தி படிப்பாய் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன், பாவலரேறு, சுரதா, பாஸ்கரதாஸ். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய் என்று கூறியவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் இப்படி வந்து கூறியிருப்பாரு. சரியா? இந்த கொஸ்டின் பாருங்க. தெருதோறும் தொடக்கப்பள்ளி ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளியை கொண்டு வந்தவர் யார்? இது எல்லாருக்குமே தெரியுங்க. தெருதோறும் தொடக்கப்பள்ளி ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளியை கொண்டு வந்தவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர், ராஜாஜி. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. தெருதோறும் தொடக்கப்பள்ளி ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளியை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா ஐயா காமராஜர் அவர்கள் தான் கொண்டு வந்திருப்பாரு. சரியா? இந்த கொஸ்டின் பாருங்க. அந்தந்த நிலத்திற்குரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு முதல்ல டேஸ் எனப்படும். அந்தந்த நிலத்திற்கு இருக்கக்கூடிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு வந்து என்னென்ன சொல்லுவாங்க? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முதற்பொருள், கருப்பொருள், அகப்பொருள், புறப்பொருள். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பொருள் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பாருங்க. எனக்கு விருப்பமான இலக்கியம் உண்டு என்றால் அது கலிங்கத்து பரணி என்று கூறியவர் யார்? எனக்கு விருப்பமான இலக்கியம் இருக்கு அப்படின்னா அது கலிங்கத்து பரணி தான் அப்படின்னு சொன்னது யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மு வரதராசனார், அண்ணா, சுரதா, கண்ணதாசன். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. எனக்கு விருப்பமான இலக்கியம் இருக்கு அப்படின்னா அது வந்து கலிங்கத்து பரணி தான் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா?
இந்த கொஸ்டின் பாருங்க. கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்கள் உள்ளன. அயோத்திய காண்டம் இரண்டாவது காண்டமாக உள்ளது. அவற்றில் உள்ள படலங்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரியா? கம்பராமாயணத்தில் ஆறு காண்டம் இருக்குன்னு நமக்கு தெரியும். அயோத்திய காண்டம் இரண்டாவது காண்டமாக இருக்கணும் தெரியும். அவற்றில் உள்ள படலங்கள் எத்தனை படலங்கள் அயோத்திய காண்டத்தில் இருக்கு அப்படின்னா ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினேழு. இதோடைய ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா பதிமூணு படலங்கள் வந்து இருக்கும் அயோத்தியா காண்டத்தில். சரியா? இந்த கொஸ்டின் பாருங்க. சமூக மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாகவே இந்த வையகம் வாழ்கிறது என்று கூறியவர் யார்? சமூக மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாகவே இந்த வையகம் வாழ்கிறது என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் வந்து பார்த்துங்க பெரியார், பாரதிதாசன், திருவி கல்யாண சுந்தரம், அம்பேத்கர். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. சமூக மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலேயே இந்த வையகம் வந்து வாழுது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அம்பேத்கர் அவர்கள். சரியா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மானுட பிறப்பினில் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்னும் வரி உணர்த்துவது என்ன? மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்னும் வரி உணர்த்துவது என்ன? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பொது பொறியியல் அறிவு, கனிமவியல் அறிவு, நீரியல் அறிவு, மருத்துவ அறிவு. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ அறிவு அதை வந்து சொல்லியிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருமினாவே நம்ம வந்து அந்த மருத்துவம் சார்ந்ததாக இருக்குல்ல, அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம், கந்த புராணம், சீரா புராணம். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டக்கூடிய காவியம் எது? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். சரியா? இந்த கொஸ்டின் பாருங்க. உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆற்றலுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னது யார்? கால்டுவெல், ஜியூபப், வீரமாமுனிவர், கியாபே விஸ்வநாதம். ஓகே, உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னது யார்? ஆப்ஷன் வந்து பார்த்துருங்க. இதோடைய ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஜியு போப் தான் வந்து சொல்லியிருப்பார் மாணிக்க வாசகரை பற்றி. சரியா? கேட்கலாங்க. அடுத்து வந்து கொஸ்டின் வந்து பாருங்க. வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் என்ற புகழுரை கூறியவர் யார்? வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் என்று புகழுரை கூறியவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், கண்ணதாசன். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. வெல்லாதில்லை திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் என்ற புகழுரை கூறியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான் வந்து இப்படி வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஓகே, கடைசி கொஸ்டின் இதோட நிறுத்திக்கலாம். ஓகே வாங்க. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்றும் பெருமை உடைதிக்குலகு இதில் உள்ள பொருள்கோளை கண்டறிக. இப்போ பாருங்க, நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு இதில் உள்ள பொருட்கோளை கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தாப்பிசை பொருட்கோள், ஆற்று நீர் பொருட்கோள், விற்பூட்டு பொருட்கோள், கொண்டு கூற்று பொருட்கோள். ஓகேவா, நல்லா கொஷினை வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கொஷின் தாங்க ரிப்பீட்டடாக கேட்பாங்க. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்றும் பெருமை உடைதிக்குலகே உலகி இதில் உள்ள பொருள்கோளை தேர்வு செய்க அப்படின்னு கேட்குறாங்க. தாப்பிசை பொருட்கள், ஆற்றிலை பொருட்கள், விற்பூட்டு பொருட்கள், கொண்டு கூட்டு பொருட்கோள். இதுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா விற்பூட்டு பொருட்கோள். ஓகேவா, நம்ம பொருட்கோள்லேருந்து ஒரு மூணு கொஷின் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மூணு கொஷின் நல்லா ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது மாதிரி வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. So one or two question வந்து இப்படி வந்து கேட்பாங்க. சரியா, நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you friends.